வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை நடைமுறையாகும் புதிய தொடருந்து சேவை. யாழில் பழுதடைந்த வீடொன்றில் மீட்கப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருள். பரீட்சை எழுத சென்ற பாடசாலை மாணவர்கள் மாயம், தீவிர தேடலில் போலீசார். யாழ்ப்பாண மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. நாமலுக்கு எதிராக வழக்கிலிருந்து விலக்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள். பொது போக்குவரத்து சேவைகளுக்கு இடையூறு விளைவித்தால் கடுமையாக சட்ட நடவடிக்கை. அதிரடி மாற்றம் கண்ட தங்கத்தின் விலை, வாங்க உள்ளோருக்கு அதிர்ச்சி தகவல். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், தள்ளுபடி விலையில் அத்தியாவசிய பொருட்கள். மார்ச் மாத பாடசாலை விடுமுறை மற்றும் ஸ்ரீபாத யாத்திரை பருவத்தை முன்னிட்டு சிறப்பு தொடருந்து சேவையொன்றை இயக்க தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை, அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை வரை இந்த தொடருந்து சேவைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இதேவேளை தொடர்புடைய பயணங்களுக்கு முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் 2024 சாதாரணதர பரீட்சை நேற்று நிறைவு பெற்றிருந்த நிலையில் அனைத்து மாணவர்களுக்கும் பாடசாலை விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அனைத்து பாடசாலைகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டி பகுதியில் இன்று காலை ஒரு தொகை கஞ்சா போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் கஞ்சா போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் பழைய வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டுள்ள 75 கிலோகிராமுக்கும் அதிகளவான போதைப்பொருள் வல்வெட்டி போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரியவந்துள்ளது. காபோத சாதாரணதர பரீட்சை எழுதச் சென்ற பாடசாலை மாணவர்கள் இருவர் கடந்த 26ஆம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். 16 வயதுடைய இந்த இரண்டு மாணவர்களும் மகியங்கனையில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் 26ஆம் தேதி பாடசாலை சீருடையை அணிந்து மகியங்கனை தம்பராவ பரீட்சை மையத்திற்கு செல்வதாக கூறி வீடுகளை விட்டு வெளியேறினர். தேர்வு எழுதச் சென்ற இருவரும் வீடு திரும்பாததால் அவர்களின் பெற்றோர் மகியங்கனை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். இது தொடர்பில் மகியங்கனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாண குடாநாட்டில் வெப்பநிலை அதிகரித்துள்ளமையால் மக்கள் உடல் வெப்பத்தை தணிக்க கூடிய நீராகாரங்களை அதிகமாக அருந்த வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய உதவி பணிப்பாளர் என். சூரியராஜா அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் திகதி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் ஏப்ரல் 3ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை வடக்கு கிழக்கு மிதமான முதல் கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் திகதி அந்தமான் தீவுகளின் போர்ட் பிளேயருக்கு அண்மையாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. வங்காள விரிகுடாவில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு மையம் எதிர்வரும் 5ஆம் திகதி அளவில் தாழமுக்கமாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இதன் நகர்வு பாதை மற்றும் கரையை கடக்கும் இடம் பற்றி அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த தாழமுக்கம் காரணமாக எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமான வரை மழை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபோக நெற்செய்கைக்கான ஆரம்ப நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் இதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் திகதி முதல் 9ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலை காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கிலிருந்து விலக்குவதாக 2 நீதிபதிகள் அறிவித்துள்ளனர். முன்னதாக இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள தினகரத்ன குறித்த வழக்கிலிருந்து விலக்குவதாக அறிவித்தார். சனத் பாலசுந்தர மற்றும் போத்தல ஜெயந்த் இந்த 2 நபர்களுக்கும் எதிராக முகநூலில் பதிவிட்ட 2 பதிவுகளை தொடர்ந்து இந்த முடிவை எடுத்துள்ளதாக நீதிபதிகள் இன்று முற்பகல் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசந்த முன்னிலையில் அழைக்கப்பட்டது. எனினும் தாமும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்க அறிவித்துள்ளார். அதற்கமைய பொருத்தமான நீதிபதி ஒருவரை பெயரிடுவதற்காக குறித்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் 21ஆம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் அழைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சர்ச்சைக்குரிய கிறிஸ் திட்டம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகள் சமீபத்தில் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரத்னவிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொது போக்குவரத்து சேவைகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை கடுமையாக அமல்படுத்த போக்குவரத்து அமைச்சு முடிவு செய்துள்ளது.
எதிர்காலத்தில் அத்தியாவசிய சேவைகளை சீர்குலைக்க யாருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கடந்த 24ஆம் தேதி காலி மாத்தறை பேருந்து சாரதி மீது தாக்குதல் நடாத்தப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தாக்குதலை நடத்திய லொரி மற்றும் முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதற்கு ஆதரவளித்தவர்கள் மீது சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அனைத்து சந்தேக நபர்களும் தற்போது கைது செய்யப்பட்டு எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,99,305 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 31,730 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்கப்பவுன் 2,53,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க கிராம் 29,090 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 2,32,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க கிராமின் விலை 27,770 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,22,150 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் பொதியை தள்ளுபடி விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் ஆகியோர் சமர்ப்பித்த கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் இது செயற்படுத்தப்படும் எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை 2500 ரூபாவிற்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக நிவாரண பலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்து 8,12,753 விண்ணப்பதாரிகளிடமிருந்து பொருத்தமான பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதன்படி 2025-4 முதலாம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை நாடு முழுவதிலும் உள்ள லங்க சதோசன் விற்பனை நிலையம் மற்றும் குஃபிட் விற்பனை நிலையங்கள் மூலம் பயனாளிகளுக்கு உணவுப் பொதி வழங்கப்படும். இதேவேளை தென்னை விவசாயிகளுக்கு இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் 50 கிலோகிராம் உரப் பொதிகள் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படுவதாக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி இதன் விலை சந்தையில் 9,000 ரூபாய், சலுகை விலையில் 4,000 ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.